ஏ பாப்பா, நீ ஒரு வாய் சாப்பாடு உன் வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கு நான் தான் இங்கே அழுது புலம்ப வேண்டியதாக இருக்குது, உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா அப்படின்னு எங்கள் அம்மா சின்ன வயசில் கத்திட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் எரிச்சலாக இருக்கும், என்னடா இது நம்மளை சின்ன பிள்ளை மாதிரி அதட்டிகிட்டே இருக்காங்க, நம்ம வயிற்றுக்கு பசிச்சா நமக்கு சாப்பிட தெரியாதா அப்படின்னு. பட் நானுமே அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் என்ன செஞ்சு கொடுத்தாலும் ஒரு வாய் கூட வாயிலேயே வைக்க மாட்டேன். ஆனால் வெளியே போனால் ஏதோ பசி பசின்னு பரப்ப பார்க்குறவங்களாம் எங்கள் அம்மாவை தான் திட்டுவாங்க, ஏதோ இந்த பொண்ணுக்கு வீட்டில் சாப்பாடே கொடுக்காத மாதிரின்னு. அந்த டைம்லலாம் வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா ரியலாகவே வந்து அழுவாங்க, என்னடா இது இவ யாரோ சொன்னதுக்கெல்லாம் உட்காந்து அழுதுட்டுருக்காங்களே அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். பட் அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உனக்கும் மேரேஜ் ஆகி உனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போ தான் என்னோட கஷ்டம் உனக்கு தெரியும்னு. அது என்னவோ உண்மையாக நடந்துருச்சு. எக்ஸாம்பிளாக நான் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். தம்பிக்கு இப்போ வரை வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி எதுவுமே வந்து வாங்கி கொடுத்ததே கிடையாது. சரி நம்ம வீட்லேயே வந்து ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி வாட்டர்மெலன் இருந்தது, அதை வச்சு ஐஸ்கிரீம் அவரையும் அந்த ரெசிபியில் இன்க்ளூட் பண்ணி செஞ்சேன். சரி அவருக்கும் வந்து சாப்பிட்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்னு. பட் கடைசி வரைக்கும் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு பறந்தாரே தவிர.